அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு சனி பெயர்ச்சி 2025. வருகிற 30/3/2025 அன்று கும்பத்தில் பயணித்துக் கொண்டிருந்த சனி பகவான் இடப்பெயர்ச்சியாகி மீன ராசிக்குள் நுழைகிறார். இதற்கு என்ன மாதிரி பலன் ஏற்பட போது ரிஷப லக்னம் அண்ட் ரிஷப ராசி அன்புள்ளங்களுக்கு அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கான இந்த சனி பெயர்ச்சிக்கான அறிவுறுத்தல் என்பது எங்கும் எதிலும் பெரும் லாபம் வரும். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். எங்கும் எதிலும் பெரும் லாபம் வரும். இப்போ தலைப்புலேருந்தே தெரிஞ்சிருக்கலாம். இப்போ சனி பகவான் உங்களுக்கு பூர்வ பாக்கியாதிபதியாகவும் தர்ம கர்மாதிபதியாகவும் வருகிறார். 9, 10 குடையவன் 11ஆம் இடத்துல இருக்கிறது மிகவும் சிறப்பு. 11ஆம் இடம் வேற வழுக்கு. 30/3/2025 அன்று 11ஆம் பாவத்தில் கிட்டத்தட்ட 6 கோள்கள் இருக்கு. அப்படி ஒரு பவர். சனி பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறப்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். அதுவும் 9, 10 குடையவன் அப்படின்னா தர்ம கர்மாதிபதி யோகம் வெளிப்படும். பெரிய அளவுக்கு புகழ் மரியாதையோட, அதாவது உங்கள் பேர் மறைஞ்சிருங்க, உங்கள் பேர் தெரியாது. நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வேலை ரீதியாக நீங்கள் ஐடென்டிஃபை ஆகுங்க. அந்த கம்பெனி ஓனர்ப்பா, அந்த ப்ராடக்ட் இதோட அந்த ஓனர், இந்த இது செஞ்சவர், அதை பண்ணவர், இந்த சாதனை பண்ணவர் அப்படின்னு அந்த மாதிரி நீங்கள் பண்ணக்கூடிய இந்த வேலை தொழில் ரீதியாக நீங்கள் அடைந்த வெற்றி புகழுக்கு அது வச்சு அதை வைத்து உங்களை ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி இந்த சனி பகவான் பண்ணுவார். உங்களுக்கு 100% நான் வந்து மார்க் கொடுக்குறேன். 100% எங்கும் எதிலும் லாபம், ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்படின்னா எங்கும் எதிலும் பெரும் லாபம்னு அறிவுறுத்தல்லேருந்தே நீங்கள் புரிஞ்சிருக்கலாம். பிஸியாக இருப்பீங்க. அதை இதை செய்யணும்னு வேலை தொழில் ரீதியாக ஓடிட்டுருப்பீங்க. லாபம் கருதி ஓடிட்டுருப்பீங்க. ஏகப்பட்ட ஆர்டர்ஸ் குவிஞ்சிருக்கும். பெரிய ஆர்டர்கள், பெரிய ஆட்களுடைய தொடர்புகள் இப்படிலாம் கிடைக்கும். பெரிய அளவுக்கு ஓடுற மாதிரி இருக்கும் சூப்பராக. அதில் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய உடல் கெடும்.
உடம்ப கெடுக்கிற மாதிரி. வெளியிலெல்லாம் நல்லா தான் இருக்கும், உள்ளுக்குள்ளே சரி இருக்காது. சில பேருக்கு மனசை கெடுக்கும். இது வந்து ஆக்சுவலாக கோச்சார ரீதியான பலன்கள்ங்கிறதால ஒரு 20-25% தான் ஒர்க் அவுட் ஆகும். மீதி 75-80% அவங்களுடைய தசாபுத்தி தான் இருக்கேன். அந்த தசாபுத்தி ஓரளவு நல்லா இருக்குது அப்படின்னாக்கா ஓரளவு மனதளவில் தான் கஷ்டங்கள், என்ன ரெஸ்ட் எடுக்க முடியல, அது இதுன்னு வரும். இதே கெட்ட தசாபுத்தி நடந்துட்டு இருந்துச்சுன்னா உடம்பை படுத்தும். ஸோ உடம்பை கவனிச்சிக்கணும். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியுங்கிறத புரிஞ்சிக்கணும். சும்மா நான் பாட்டுக்கு ஓடிட்டுருக்கேன், ஆர்டர் இருக்குது, ஏன்னா கண்ணு மண்ணு தெரியாமல் ஓடக்கூடிய உழைக்கக்கூடிய ஆளுங்க நீங்கள். அதனால தான் ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி, அந்த ராசியோட சிம்பலை பார்த்தீங்கன்னா மாடு சிம்பல் போட்டிருப்பாங்க. மாடாக உழைப்பீங்க. அண்ட் அந்த வீட்டின் அதிபதி வேற சுக்கிரன், அசுரகுரு. மற்றவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிக்க கூடாது, நல்ல பேர் எடுக்கணும், இல்லை நாகரிகமாக பண்பாடாக பிஹேவ் பண்ணணும், மூஞ்சில் அடித்த மாதிரி எப்படி சொல்ல முடியும் அப்படின்ட்டு உங்கள் உடம்பை கெடுத்துக்கிற மாதிரி ஆகும். ஓவராக ஓட வேண்டியிருக்கும். உங்களால் அந்த ஆர்டரை இப்போதைக்கு பண்ண முடியாதுன்னா கொஞ்சம் லேட் ஆகும்னு சொல்லிடணும். கமிட் ஆகிட்டு அப்புறம் டென்ஷன் ஆகிக்கிட்டு பயப்படக்கூடாது. ஏன்னா அந்த சனி பகவான் உங்களுக்கு பூர்வ பாக்கியாதிபதியாக தர்ம கர்மாதிபதியாக வந்தாலும் அவரே பாதகாதிபதியாக வருகிறார். பெரிய அளவுக்கு புகழ், மரியாதை, லாபம் கிடைக்கும்னு சொல்லி சிக்கல் பாதகத்தில் மாட்டிக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. தகுதிக்கு மீறி, that is அகலக்கால் வைக்கிறது போல நீங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதில் கவனம் வச்சுக்கணும். உடம்பு கணு. இப்போ நல்ல தசாபுத்தி இருந்துட்டுருக்கு அப்படின்னா உடம்பு ரொம்ப படுத்தாது. ஆனால் மனசில் விரக்தி, ஏன்னா ஓடிக்கிட்டே இருக்கும், ஒரு ப்ராப்பராக ரெஸ்ட் எடுக்க முடியல, ஒரு நிம்மதி இல்லை, ஏதோ வருது, காசு வருது, எங்கே அனுபவிக்க முடியுது, சந்தோஷம் இருக்கு அப்படின்னு புலம்புற மாதிரி ஆகும். அண்டு குழந்தைகள் ரீதியாகவும் அவங்களுக்கு கொஞ்சம் அவங்களுக்கு கஷ்டங்கள், பிரச்சனைகள், குழந்தைகள் ரீதியாக சில அவங்கள திருப்திப்படுத்த முடியல. பிஸியாக ஓடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா எங்கே குழந்தைகளை பார்ப்பீங்க? குழந்தைகள்கிட்ட பேசியே ரொம்ப நாள் ஆகுது, வெளியிலேயே ரவுண்டுலேயே இருக்கேங்க, பிஸியாக ஓடிட்டுருக்கேன் அப்படிம்பீங்க. இதே கெட்ட தசாபுத்தி நடந்துச்சுனாக்கா வீட்டுக்குள்ளேயே இருந்தால் கூட எரிஞ்சு விழுவீங்க குழந்தைகள்கிட்ட. அது பின்னாடி பாதிப்பை ஏற்படுத்தும், குழந்தைகளுடைய வளர்ச்சியையும் தடுக்கும். அது இன்டைரக்டாக உங்களுக்கு தான் இன் ஃபியூச்சர் பாதகமாக வரும். ஏன்னா அவங்க வளர்ந்து பெரிய அளவுக்கு நல்ல வேலை நல்ல இதுக்கு போயிட்டா ஒரு அப்பாவாக உங்களுக்கு ஒரு திருப்தியாக, ஒரு அம்மாவாக உங்களுக்கு திருப்தி கிடைக்கும். அவங்கள நை நைன்னு திட்டுறப்ப, அவங்கள வீக் பண்ணுறப்ப அது வேறு மாதிரி ஆனாங்க அப்படின்னாக்கா பின்னாடி அது அது பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ குழந்தைகள் ரீதியாக கவனமாக இருக்கணும்.
அவங்கள அவங்க மனசு நோகாதபடி, உங்கள் மனசு நோகாதபடி பார்த்துக்கிற மாதிரி உங்களுடைய சந்ததி, உங்கள் குழந்தைகளையும் பார்த்துக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்களுக்கு என்ன தேவை, அந்த படிப்பு ரீதியாலாம் அவங்கள திருப்திப்படுத்தணும். அவங்களுடைய விருப்பத்திற்கேற்றபடி நீங்கள் செயல்படணும். அவங்க விருப்பப்பட்ட படிப்பை படிக்க வைக்கணும். அதுதான் அவங்களுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு நீங்கள் ஒரு டாக்டராக இருக்கீங்க, டாக்டராக இப்போ நான் பெரிய கிளினிக் வச்சுருக்கேன், பெரிய இது வச்சுருக்கேன், என்னுடைய இதை அவன் பார்த்தா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு, என்கிட்ட பணமும் இருக்குன்னு சொல்லிட்டு லட்சக்கணக்கில் இல்லாட்டி கோடி கணக்கில் செலவு பண்ணி அவரை டாக்டர் ஆக்குனீங்கன்னா அவருக்கு பிடிக்கலன்னாக்கா என்ன ஆகும்? ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். காரியம்தான் பெரியதுன்னு பண்ணிகிட்ருப்பீங்க. காரியம் வீரியத்தை யாருக்கு செய்கிறோம், அவங்களுக்கு விருப்பம் இருக்கா, அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். குறிப்பாக குழந்தைகள் வழி, இல்லாட்டி சிக்கலாகும். அவங்களுக்கு அவங்க லைஃப்பை கெடுத்து விட்ருவீங்க, அந்த மாதிரி ஆகும். அண்டு எதிர்பாராத சில மாற்றங்கள் வரும். ஆனால் அது நல்ல மாற்றங்களாக இருக்குங்க, கவலைப்பட வேண்டாம். ஏதாவது மாற்றம் வந்துச்சுன்னா பயப்படாதீங்க. இந்த இதை விட்டுட்டு வேற ஒன்று செய்வோம், இந்த வேலை வேண்டாம் வேற ஒரு வேலை அப்படின்லாம் போவாங்க. அது எல்லாமே நல்லது. மறைமுகமான நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு வரும். மறைமுகமான வெளியில் தெரியாது, வெளியில் தெரியாத பேரு புகழ் மரியாதை அண்டு நல்ல பங்குதாரர்கள், நீடித்த பங்குதாரர்கள். இப்போ சேர்றவங்க பார்த்தீங்கன்னா அவங்க தொடர்ச்சியாக அவங்க வாழ்க்கை முடிகிற வரைக்கும் கூடவே இருந்துட்டு பங்குதாரராக வருவாங்க. அது லைஃப் பார்ட்னரையும் குறிக்கும், பிஸ்னஸ் பார்ட்னரையும் குறிக்கும். அதனால் நீங்கள் அதை பார்த்துக்கணும். என்ன என்ன அது கொஞ்சம் தேவைப்பட்டால் உங்கள் ஜாதகம் வீக்காக இருந்தால், ஏன்னா சில பேருடைய ஜாதகம் நான் 3 கேட்டகரியாக பிரிப்பேன். பிலோ ஆவரேஜ், ஆவரேஜ், எபோவ் ஆவரேஜ்னு பிரிப்பேன். எபோவ் ஆவரேஜாக இருந்தால் பிரச்சனை இல்லை, ஆவரேஜாக இருந்தால் இப்படியும் அப்படியும் இருக்கும். பிலோ ஆவரேஜ்னால் கேட்க வேண்டாம், ஆப்போசிட்டாக ஏட்டிக்கு போட்டியாக இருக்கக்கூடிய ஆளாக அமைவாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும். பார்ட்னர் சேர்க்குறப்பையும், அது லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்தாலும், புதிய பங்குதாரர்கள் வர்றப்ப சிறப்பு தான், நல்லா இருக்கும், நீடித்த பங்குகள் கிடைக்கும். இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு செக்கிங் போட்டுக்கிறது நல்லது தான். இவர் தான் அந்த நீடித்த பங்குதாரரான்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா உங்களுக்கு அவர் பாதகாதிபதினு அந்தஸ்து வாங்கிறதால தான் நான் அதை வலியுறுத்துகிறேன். ஒரு செக்கிங் போட்டுக்கணும். ஏன்னா இந்த சனி பகவான் 28/4/2025 வரைக்குமே உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதிக்கு ஆகாதவரான குரு பகவானுடைய சாரம். நீங்கள் அசுரகுரு, அந்த குரு தேவகுரு, அவருடைய சாரத்தில், அதாவது பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் அவர் பயணிப்பார். அப்போ எடுத்தேன் கவுத்தேன் டப்புன்னு செய்யறது, அப்படிலாம் பண்ணிக்க வேண்டாம். பெரிய லாபம் கிடைக்கும்னு சொல்லிட்டு என்ன செய்கிறோன்னு தெரியாமல் உணர்ச்சி வசப்பட்டு செயல்படுறது அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துக்கணும். இருந்தாலும் அந்த குரு பகவான் அந்த குரு பயிற்சி 5வது மாதத்துக்கு அப்புறம் நடக்கும். அப்போ பெரிய அளவுக்கு எதிர்பாராத லாபத்தை கண்டிப்பாக கொடுப்பார். அதனால தான் எங்கும் எதிலும் பெரும் லாபம் வரும். அந்த குரு பகவானுடைய சாரத்தில் அவர் பயணிக்கிறப்ப ஓரளவு அது 1 மந்த்து தாங்க. 28/4/2025க்கு அப்புறம் தன்னுடைய சுய சாரத்திலேயே அவர் பயணிக்க ஆரம்பிப்பார். அபரிமிதமாக தொழில் மாற்றங்கள், வேலை மாற்றங்கள், புதிய கான்ட்ராக்ட், பெரிய கான்ட்ராக்ட்லாம் சொன்ன பாருங்க, அது மாதிரி பெரிய மனிதர்கள் தொடர்பு, காரிய வெற்றி மூலம் புகழ், அந்தஸ்து, பெரும் லாபம், இதெல்லாம் கண்டிப்பாக 18/6/2026 வரைக்குமே பக்கவாக இருக்கும். அதற்கு அடுத்தது 18/6/2026க்கு அப்புறம் புதனுடைய சாரம். அதாவது உங்களுக்கு பூர்வ பாக்கியாதிபதியாக வரக்கூடியவர் புதன். முழு சுபர் உங்களுக்கு 2 5 குடைவன். அப்போ தொட்டது தொடங்குங்க. பெரும் லாபம்னா நீங்க நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு லாபங்கள், அதிர்ஷ்டமா. எதை தொட்டாலும் சும்மா ஒரு செஞ்சு பார்ப்போம்னு சும்மா விளையாட்டாக செய்யறது கூட அப்படி ஒரு லாபத்தை கொடுக்கும். பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டங்கள், குத்து மதிப்பாக செய்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இதாகும். ஆச்சரியமான ரிசல்ட், அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம்னாக்கா அது இஷ்டத்துக்கு நிறையா வரும் பாசிட்டிவாக. அந்த புதனுடைய சாரத்தில் அவர் பயணிக்கிறது எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. அது கிட்டத்தட்ட 2.5 வருஷம்னாக்கா அது ஒரு 1, 1.25 வருஷத்தை தாண்டி அது பயணிக்கும். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா அந்த புதன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகவும் சுபர். அப்போ உங்களுக்கு பேரு புகழோட தன வருவாய் வரும். அண்டு குடும்பத்திலையும் நல்ல வளர்ச்சி இருக்கும். குழந்தைகள் வழியாகவும் பெரிய அளவுக்கு வளர்ச்சிகள் வரும். அது கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். நான் சொன்ன மாதிரி, ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களுக்கான விருப்பப்பட்ட படிப்பு, அவங்க விருப்பத்தை நிறைவேற்றுற மாதிரி தான் நீங்கள் பயணிக்கணும்னு சொல்லியிருக்க, அதையும் கவனம் வச்சுக்கணும். அப்போ தான் அந்த குழந்தைகளுக்கு வழியால் பெரிய அளவுக்கு நன்மைகள் வரும், அதிர்ஷ்டங்கள் வரும். நீங்களே பெருமைப்படக்கூடிய, உங்கள் குழந்தைகளை நினச்சி பெருமைப்படக்கூடிய அளவில் இருக்கும். எதை வேணாலும் செய்யலாங்க. இந்த 2.5 வருஷம் ரொம்பவே நல்லா இருக்கும் ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு. அதனால தான் 100% நன்மைகள் இருக்கேன்.
உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா கேரண்டீடாக புதிய முயற்சிகள், பெரிய இது விஐபிஸ் லிங்க்கு இதெல்லாம் வச்சு கலக்கல் விடுவீங்க. நீங்களே ஒரு விஐபியாக மாறுவீங்க. நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா நீங்களும் ஒரு விஐபி தான். ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளவங்களுக்கு. கொஞ்சம் கெட்ட தசாபுத்தி இருக்குது அப்படின்னா நான் சொன்னபடி குழந்தைகள் வழி உடம்பை பார்த்துக்கிறது அண்டு பங்குதாரர்களை சேர்க்குறீங்கன்னாக்கா நல்ல பொருத்தம் பார்த்து பங்குதாரரை சேர்த்துக்கிறதுன்னு பண்ணிட்டீங்கன்னாக்கா தப்பிச்சுக்குவீங்க. இல்லாட்டி தேவையில்லாத சிக்கல் வரும். நான் பொதுவாகவே வலியுறுத்துவேன், நீங்கள் உங்கள் ஜாதகமே எந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்குன்னு. ஒரு எபோவ் ஆவரேஜ் ஜாதகமாக இருந்தால் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ ஆவரேஜ் ஜாதகம்னா கொஞ்சம் கூட குறைச்சா இருக்கும், இருந்தாலும் நெட் ரிசல்ட்டு ப்ராஃபிட்டாக இருக்கும். இதே பிலோ ஆவரேஜாக இருந்தாக்கா வந்துச்சுங்க வச்சிக்க முடியலங்க, இழந்துட்டேங்க, கிடச்சிச்சிங்க, நல்ல வாய்ப்பு வந்துச்சுங்க, அதை மிஸ் பண்ணிட்டேங்க என் அறியாமையால், சோம்பேறித்தனத்தால். ஏன்னா சுக்கிரன் வந்து சுகவாசி, சோம்பேறித்தனத்தால் விட்டுட்டேங்க, இல்லை மந்தி மாதிரி மூளை வேலை செய்யாமல் விட்டுட்டேங்க அப்படிம்பீங்க. உங்கள் ஜாதக வெயிட்டை பொறுத்து இருக்குது. பிலோ ஆவரேஜாக இருந்தால் இப்படி நெகட்டிவாக சொல்லுவீங்க. என்ன சார் டைட்டிலில் வந்து எங்கும் எதிலும் பெரும் லாபம்னு சொல்லியிருக்கீங்க அப்படின்னு. உங்கள் ஜாதகம் வெயிட் இல்லைன்னா என்ன, சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும்னு சொல்கிற மாதிரி உங்களுடைய ஜாதக வெயிட் என்னவோ அதற்கேற்றபடி தானே நீங்கள் பர்ஃபார்ம் பண்ண முடியும். ஒரு ஒரு சாதாரண ரிக்ஷாக்காரனுக்கு, இப்போ ரிக்ஷாவே இல்லை, ஒரு ஆட்டோ ரிக்ஷாக்காரங்களுக்கு ஒரு நல்ல நேரம் அப்படின்னா அவங்க பெரிய கார் வாங்குவாங்க, இல்லை 2-3 ஆட்டோ வாங்குவாங்க. அது நார்மலான இது. இதே நல்லா இருக்குது, அவங்க ஜாதகம் வெயிட்டாக இருக்குன்னா அவங்க ஆட்டோவே ஓட்ட மாட்டாங்க, அது வேற. ஆட்டோ நிறையா வச்சுட்டு நிறைய பேருக்கு கொடுக்குற மாதிரி இப்போ அது மாதிரி மாறிடும். இவர் ஒரு ஓனராக போயிட்டு இவர் ஓட்டாமல் என் பேரில் 10 ஆட்டோ ஓடுது, 20 ஆட்டோ ஓடுது, வாடகை வருது அப்படின்னு சொல்கிற மாதிரி வரும். என் பாயிண்ட் புரிஞ்சிட்டிங்களா? ஸோ நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா இந்த இதில் கலக்கல் விடலாங்க. நீங்கள் ஈகோவா நான் எனது, நான் தான் பிறட்டுறேன் உருட்டுறேன்னு நினைக்காம எல்லாம் அவன் செயல் அப்படின்னு மனசை சமநிலையில் வச்சுக்க இந்த மெடிடேட் பண்ணிக்கணும், ஜெப தியானம் பண்ணிக்கணும். Astro mind therapy அன்புள்ளங்கள் மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிட்டு செஞ்சீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. எங்கும் எதிலும் பெரும் லாபம் குவிப்பீங்க. லைஃப் லாங்காக இனிமேல் கவலை இல்லைப்பான்னு பேசிவ் இன்கம் வர்ற மாதிரிலாம் பண்ணிக்குவீங்க. நன்றி அன்புள்ளங்களை, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.